ஆல்ரெடி வந்து பழசு இருந்துச்சுங்க. பழசு உடஞ்சதுனால புதுசு வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த மீன் fish tank ல இன்னைக்கு போட்டு வைக்கணும். ஏன்னா கண்ணாடி பார்த்து தான் இது போடணுங்க. இங்கே வைக்கிறேன். ஆ
ஃப்ரெண்ட்ஸ்,
ஃபுல்லாக கல்லெல்லாம் போட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். எனக்கு ஃபுல்லாக இதெல்லாம் பழைய கல். இந்த செடி ஆ பழைய செடி.
பழைய செடி காய்ஸ்.
அப்புறம் அந்த இது
அப்புறம் இன்னொன்று இருக்குது. இது வந்து மோட்ரு.
ஆமாம், இது வந்து புத்தர்
காய்ஸ் எப்படி இருக்குது?
செட் பண்ணிட்டாங்க பாதி. இங்கே பாருங்க, இது புத்தர் சிலை.
பால்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆமாம், புத்தர் சிலை மா மாட்டிட்டோம் பாருங்க. இந்த டியூப் மாட்டிட்டோம். இது வந்து மோட்டருங்க. நம்ம வந்து கீழே இங்கே செட் பண்ணிட்டு
இங்க பாருங்க, அதையும் மாட்டியாச்சு.
தண்ணி ஊற்ற போகிறாங்க. அங்கே இருங்க, மெதுவா மெதுவா மெதுவா
இங்க பாருங்க,
மாட்டிக்கிட்டோம்.
மாட்டிட்டோம். மீன் விடுறதுக்கு மீன் எடுத்துட்டோம்.
மீன் எடுத்து ஓகே ஓகே
கேளுக்கிறேன், மோட்டரையும் போட்டுவிடு.
எஸ் போட போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, பின்னாடி ஒரு fish tank ஒன்று வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து பழசு இருந்துச்சுங்க. பழசு உடஞ்சதுனால புதுசு வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த மீன். இங்க பாருங்க, இதுதான் போட போறேன் உள்ள fish tank ல இன்னைக்கு போட்டு உங்களுக்கு எப்படி செட் பண்றது எல்லாம் உங்களுக்கு காட்ட போறேங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வீடியோலையும் இது வரும்.
காடி
பாய், வீடியோக்குள்ள பார்க்க
ஓகே, இங்க பாருங்க,
ஸ்டார்ட்.
இங்க வைக்கிறேன். ஆ
நெஞ்சு வச்சுட்டு பேசிக்கிட்டு
கல் வை கல் கல் வைக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக வைக்கணும். ஏன்னா கண்ணாடி பார்த்து தான் இது போடணுங்க. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து கல் நான் வாங்கல. இது வந்து எல்லாமே பழைய கல் தாங்க. பழைய தொட்டிக்கு வந்து போட்டிருந்தேன், அப்படி எடுத்து வச்சிருந்தேன். குட்டி பையன் வேற ஒருத்தர் இருக்கான், அவன் என்ன பண்ணுவான்னு தெரியல.
அழுக்குனிக்குன்னு தெரிச்சிடும்.
இங்க பாருங்க, இதாங்க ஃபுல்லாக கல்லெல்லாம் போட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸை காமிக்கவே மாட்டீங்களாப்பா?
இந்த டேங்க் சரிதான் ஜிஞ்சர் சொல்லிடு, என்ன பண்ற?
கல்யாணம் போச்சு.
எனக்கு ஃபுல்லாக இதெல்லாம் பழைய கல், பழைய கல்
காய்ஸ்
செட் பண்ணிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இனி போட்டோம், இனி கொஞ்சம் தாங்க இருக்கு.
காய்ஸ் காய்ஸ் போ போ பிரானா வாங்கலாம்.
என்னன்னா பிரானாவா?
பிரானா எலிகேட்டர் காரும் வாங்குவோம்.
ஆ ஆ இந்த செடி ஆ பழைய செடி.
போக போக வாங்கலாம். பழைய செடி காய்ஸ்.
அப்புறம் அந்த இது,
அப்புறம் இன்னொன்று இருக்குது. இது வந்து மோட்ரு.
ஆமா, இது வந்து புத்தர், இது வந்து புத்தர் சிலை.
இரு, தண்ணி ஊத்திட்டு இருக்கு.
இங்க பாருங்க,
ஜிஞ்சி
இது வந்து புத்தர் சிலைங்க. இந்த புத்தர் இந்த புத்தர் சிலையில வந்து இங்க பாருங்க, பின்னாடி வந்து மோட்டர் இருக்குங்க.
தண்ணி
பாருங்க, பின்னாடி மோட்டர்
காய்ஸ் எப்படி இருக்கு?
செட் பண்ணிட்டாங்க பாதி. இங்க பாருங்க, இது புத்தர் சிலை.
பால்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆமா, புத்தர் சிலை. இது வந்து மரங்க. அந்த புத்தர் சிலைக்கு பின்னாடி வந்து ஒரு மோட்டர் ஒன்று வரும். அந்த மோட்ரு மோட்டரை போட்டு ஆமா தண்ணி ஊற்றிட்டு அந்த பபுள்ஸ் வந்து சூப்பராக இருக்குங்க.
மாட்டிட்டு காமிக்கிறோம் காய்ஸ். அங்க அங்க ஒரு இது இருக்குல்ல சங்கு.
ஃப்ரெண்ட்ஸ், மோட்டர் மா மாட்டிட்டோம் பாருங்க. இந்த டியூப் மாட்டிட்டோம். இது வந்து மோட்டருங்க. நம்ம வந்து கீழே இங்கே செட் பண்ணிட்டு ஒரு சரிசமமாக வைக்கிறோம். ஆ வச்சுட்டோமா. இதை வந்து பின்னாடி வந்து நம்ம இவ்வளோ ஆணிங்க மாட்டிக்கோங்க. இல்லை இங்கே வச்சாலும் சரி, இங்கே வச்சுக்கலாம். நம்ம சுவிட்சு போட வேணாம். இப்போதைக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
கொஞ்சம் தளிக்கு உன் கைதான் இருக்கா.
இது
இங்க பாருங்க, அதையும் மாட்டியாச்சு.
இப்போ தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி
தண்ணி ஊ தண்ணி ஊத்திட்டு இதை போட்டு காமிக்கிறோம். நல்லா இருக்கும். தலையிலேருந்து பபிள்ஸ் வரும்.
தண்ணி ஊற்ற போகிறாங்க. இங்கே மெதுவா
போதும், ஸ்டாப் பண்ணிடலாம்.
மெதுவா மெதுவா ரெண்டு கூட ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் கூட ஒன்று ஊற்றுறேன். இப்போ இப்போ கூட இன்னும் ரெண்டு கூட பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ, இன்னும் ரெண்டு கூட பிடிக்கும். பேக்கில் வந்துச்சு பாரு. ஆ இப்படி எடுக்கணும். இதான் மூணாவது கூடங்க. எனக்கு மூணு குடம் ஆச்சு இதோட. ஆ இது லீக் ஆகுதா? லீக் ஆகுது.
வைக்கிட்டா?
இதோட பார்த்தீங்கன்னா நாலாவது குடம். ஐயோ இங்க பாருங்க, நாலாவது குடம். நாலு குடம் ஓகேன்னு நினைக்கிறேன். இல்லை புரி ஆ நாலு குடம் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். இந்த அளவு ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் கொஞ்சோண்டு ஊற்றணுங்க. நாலு குடம் ஊற்றிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா அரை குடம் தான் ஊற்ற போகிறேன். அரை குடம், அரை குடம் போதுங்க, ரொம்ப வேண்டாம். இந்த அளவுக்கு போதும். ஏன்னா மீனுக்கு ஆக்சிஜன் வேணும். ஓகே, ரொம்ப நாளாக வந்து மூடி மேலே கிடந்தது, இப்போ மூடி எடுத்திருக்கேன். செட் ஆகுமான்னு தெரியலைங்க. இங்கே பாருங்க, மூடி ரொம்ப டஸ்ட்டாக இருக்கு. ஏ அப்படியே இருக்குதுங்க. ஓகே, செட் ஆகும்போது போட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இது வந்து பேக்கு ஃப்ரண்ட். ஐயோ சின்னது, ஐயோ சின்ன டேங்காக வாங்கிட்டோங்க நம்ம. ஏன்னா அந்த டேங்க் வந்து பெருசுங்க, பழசு இருக்கும்போது பெருசு, இது சின்னது ஓரளவுக்கு. மூடி பத்தலை, வேறு மூடி வாங்கணும். சரி ஓகே, இப்போதைக்கு இது ஓகே. ஏன்னா வந்து இது கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். இது வரைக்கும் தான் நீங்கள் கழுவணும், இதுக்கு மேலே வந்து படக்கூடாது. ஏன்னா தண்ணியில் இங்கே பாருங்க, மாட்ட போகிறேன். நம்ம லைட்டு வந்து எப்பயுமே வந்து எப்படி எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்த மாதிரி லைட்டு வந்து கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். நம்ம நம்ம நம்மளை பார்த்த மாதிரி அடிக்க வைக்கக்கூடாது. இங்கே இந்த இது வந்து கரெக்டாக கீழே. இங்கே பாருங்க, நான் மாட்டுறேன் பாருங்க. ஓ my God, இது நீங்கள் இப்படியும் வைக்கலாம், இது இப்படியும் வைக்கலாம். நீங்கள் நம்ம இப்படி பார்த்த மாதிரி தான் வைக்க போகிறோம்னு நினைக்கிறேன்.
ம் கொஞ்சம் ஏன் கொஞ்சம் அப்படி வைக்கிற?
ஆமாம், ஏன்னா கண்ணு கூசுங்க இல்லைண்ணா. இங்கே அப்படியே மெதுவாக கீழே வேண்டாம், தெரியாது ஏன் செஞ்சு வேண்டாம், இப்படியே வச்சுக்கலாம்.
ம்
Correct, okay.
Friends.
மக்களே, நம்ம வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கலாங்க. Okay okay, ready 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 ready.
மக்களே.
ஓகே, கொஞ்சம் கீழே பார்த்த மாதிரி வச்சுருங்க. லைட்டு வந்து கீழே தான் போகும், ஒரு அளவுக்கு தான், ஒரு அளவுக்கு மேலே வரும். ஓகே, ஓ my God, இங்கே பாருங்க, நான் தண்ணியில் போட்டேன் இதைய. இது வந்து நீங்கள் தண்ணியில் போட்டாங்க, நல்லா வந்து துணியை வச்சு துடைக்கணும், அப்படியே போடக்கூடாது. கேர்ஃபுல்லாக இது பண்ணணும். குழந்தைங்களாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள்.
ம் ஆன்.
ஆ கொஞ்சம் லாங்காக போய்க்கோ. ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் லைட் போட போகிறேன். எல்லாம் செட் பண்ணிட்டோம். மீன் மட்டும் நம்ம உள்ளே போடணுங்க. மீன் நீ போடல, இப்போ லைட்லாம் கொடுத்துட்டு மீன் போடுவோம். ஓகே வாங்க, இங்கே பாருங்க, லைட் போட போகிறேன். ஓகே, போட போகிற light.
இரு.
Ready ready, one two three, come on.
அது மோட்ரு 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 போட்டு விடு.
இப்போ வந்து மோட்டர் இப்போ வந்து மோட்டரும் போடுறோம் பாருங்க. ரெடி, ஒன் டூ, ஐயோ ஓ my God,
உக்காங்களா
ஏ
இரு இரு. ஆ ஆ இப்போதான் தண்ணி மேலே இழுத்துட்டு இருக்குது. கைஸ் கைஸ் இருங்க கைஸ், தண்ணி இப்போ இழுத்துட்டு இருக்குது.
ஏ
ஏ என்ன கைஸ், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டியே?
அது இதாகுது,
சரி கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க,
மாட்டிக்கிட்டோம்.
மாட்டிட்டோம். மீன் விடுறதுக்கு மீன் எடுத்துட்டு வந்தோம்.
மீன் எடுத்துட்டோம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குதுங்க. இங்கே இருங்க, டிசைன் பாருங்க. ஆமாம், இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணுறேன் பாருங்க, வீட்டு லைட் ஆஃப் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஓ, இங்கே பாருங்க, எடுத்துட்டோ வா, எடுத்துட்டோ. இங்கே பாருங்க, நம்ம செல்லா குட்டீஸ் வந்துருச்சு. ஏ காட்டு காட்டு, இங்கே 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 காட்டு, இங்கே காட்டு.
எஸ்,
இங்கே பாருங்க, இதெல்லாம் போட போகிறேன்.
ஆன் பண்ணு, மோட்டரையும் போட்டு விடு.
எஸ், போட போகிறேன். ரெடி ரெடி ரெடி. இங்கே பாருங்க, இது என்ன போக மாட்டேங்குது.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் போவோம். மீனை பிடி ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் வலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் என் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ இங்கே பாருங்க, ஓ my God, போட போகிறோம். இங்கே பாருங்க, ஏ
போடு. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நான் விட்றேன் செஞ்சேன் பாதிய. ஆ எனக்கு அந்த டைகர் ஃபிஷ்ஷாவது தான் அவன், யாரையும் வாங்க மாட்டேன்.
மக்களே இங்கே பாருங்க,
ஒரு டைகர் fish இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அது மோசமான பயப்புள்ள. எனக்காக கொடு செஞ்சே,
தண்ணி செட் ஆகுமான்னு தெரியல இதுக்கு.
எனக்கு ரெண்டு மீனாவது தா செஞ்சே, எனக்காக ரெண்டு மீன் தான்.
இந்தா போடு, நீ போடு, இந்தா அப்படியே போடு, விழுகாம போடு கீழே பார்த்து.
இந்தா அப்படியே ஆன் பெரிய இது என்ன கல்லுக்கு நடுவில்.
மக்களே இங்கே பாருங்க, போட்டோம்.
ஏய் மெதுவா செஞ்ச, இங்கே பாருங்க. ஓ பார்த்து மெதுவா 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 போட்டுரு. இங்கே பாருங்க ஜூமிங்கில்
ஒரு மீன் இருக்கு.
என்னாச்சு?
சும்மா சொன்னீங்க மீன் இருக்கு.
இங்கே பாருங்க. டேய் போய் ஒளிஞ்சுக்கிச்சு. டேய் என்ன ஒளிஞ்சுக்கிச்சு?
அது ஒளிஞ்சுக்கும் போயிட்டு இதோ இங்க ஒன்று ஒளிஞ்சிருச்சு பாரு.
எங்கே அங்கே ஒரு ஒளிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் மூடி போட போகிறேன். இங்கே பாருங்க, இந்த பேக் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் மோட்டர் அழகாக ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீன் மட்டும் ஒளிஞ்சுக்கிச்சு போயிட்டு.
ஓகே ஓகே,
கேளுக்கிறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் செட் பண்ணிட்டோம் மீன் தொட்டியை வீட்டுக்கு.
இங்கே
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.